பத்தொம்போது வயசு ஆள் ஒன் இயர் எஸ்ஐபி போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, ஸோ அவர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க. இப்போ வந்து ஒரு ஆயிரரூவா எஸ்ஐபி போடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. நான் வந்து என்ன எடுத்துக்கிறேன்னா, அவர் ஆயிரரூவா எஸ்ஐபி நாற்பத்தோரு வருஷம் போட்டால் எவ்வளோ ரிட்டர்ன் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நாற்பத்தோரு வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவு மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மாதம். அப்போ நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மாதம் இன்ட்டு ஆயிரம்னா அவர் போட்ட முதலீடு வந்து four point nine two lakhs. அதுதான் அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அவர் கேட்ட கொஷின் வந்து பார்த்திங்கன்னா டென் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கிடச்சதுன்னா எவ்வளோ ரூபாய் சார் அப்படின்னு இருக்காரு. ஸோ டென் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா seventy point five seven lakhs வந்து அவருக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் நம்ம எப்போதுமே சொல்லக்கூடியது மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் வரையும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே இது அவர் ஒரு ஸ்மால் கேப் மிட் கேப் அந்த மாதிரியான ஃபண்டில் முதலீடு பண்ணும்போது அவருக்கு வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கிறதா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த seven point seventy point five seven lakhs வந்து பத்து பர்சன்டேஜுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜில் அவர் கிடைக்கக்கூடிய தொகை என்னென்னு பார்த்தீங்கன்னா three point six five crores. So which means என்னென்னா இந்த அஞ்சு பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் ரிட்டர்ன் வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா ஆல்மோஸ்ட்டு ஃபைவ் எக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ எஸ்ஐபி வந்து எந்த ஏஜில் வேணாலும் போடலாம். அறுபது வயசாக இருந்தாலும் சரி, எழுபது வயசாக இருந்தாலும் சரி, எஸ்ஐபிக்கு வந்து மாதம் மாதம் ஒரு தொகை உங்களால் கட்ட முடிஞ்சதுன்னா யார் வேணாலும் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணலாம். இவர் வந்து அஞ்சு வருஷம் போடணும் அப்படின்னதுன்னா அவர் வந்து அஞ்சு வருஷங்கிறது வந்து அறுபது மாதம். அறுபது மாதத்துக்கு மாதம் மாதம் ஐயாயிரம்னா அவர் போடக்கூடிய தொகை வந்து மூணு லட்ச ரூபா. At the rate of fifteen percentage வந்து அவருக்கு வந்து four point four eight ரஃப்லி about four and half lakhs கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ வந்து எஸ்ஐபியில் வந்து பத்து கோடி ரூபாய் இருபது வருஷத்தில் வேணும் அப்படின்னதுன்னா at the rate of fifteen percentage அவர் மாதம் மாதம் அறுபத்தாறாயிரம் ரூபா போட்டால் பதினஞ்சு பர்சன்டேஜில் அவருக்கு வந்து இருபது வருஷத்தில் பத்து கோடி ரூபா கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து ஒரு இண்டெக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னதுன்னா உங்களுக்கு வந்து டைம் இல்லை, உங்களுக்கு அதை பற்றி எந்த நாலேஜும் இல்லை, நீங்கள் யாரையுமே நம்ப மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டை தேர்ந்தெடுக்கலாம். இன்றைக்கி வந்து நிறைய எங்களை மாதிரி நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து உங்களுக்கு ஹேண்ட் ஹோல்ட் பண்ணி நல்ல ஸ்கீமை எடுத்து கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இந்த ரெண்டு ஃபண்டையுமே அவாய்ட் பண்ணி ஒரு ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டில் போட்டிங்கன்னா லாங் டேர்மில் வந்து நல்ல ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. Which fund is best for this please message அப்படின்னு போட்டிருக்காரு. சரி, மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இதுதான் பெஸ்ட்டு ஃபண்டு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஃபண்டுமே கிடையாது. இப்போ ஸ்கூலில் போனோன்னு வச்சுங்களேன், எந்த ஸ்கூல் பெஸ்ட்டு ஸ்கூல், அல்லது ஒர்க் பண்ணும்போது எந்த ஆர்கனைசேஷனில் நான் ஒர்க் பண்ணால் நான் பெட்டராக வருவேன் அப்படின்னா அது வந்து எந்த ஆர்கனைசேஷனும் பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, எந்த ஸ்கூலும் பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, எந்த ஃபண்டும் பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. At the end of the day நம்ம என்ன பண்ணுறோம்? ஃபார் எக்ஸாம்பிள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது how regularly you are investing, how long you stay invested, that will determine your wealth creation rather than the fund selection, because ஃபண்டை பொறுத்தவரையும் it keeps changing. So இங்கே வந்து இருபத்தஞ்சாயிரரூவா நீங்கள் போட்டு பத்து வருஷம் எஸ்ஐபியில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் போடக்கூடிய தொகை வந்து முப்பத் முப்பது லட்ச ரூபா நீங்கள் போடுறீங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போது புள்ளி ஆறு, roughly about seventy lakhs at the rate of fifteen percentage.
Evening போய் அந்த பஜ்ஜி போண்டா சாப்பிட்றாரு பார்த்தீங்களா, அதில் தான் ஹார்ட் அட்டாக் வரும். ஸோ நான்வெஜ்ஜில் வந்து ரெட் மீட் நிறையா பீஃப், போர்க், மட்டன் நிறையா சாப்பிட்டாங்கன்னா ரிஸ்க்ஸ் ஹையர், சரிங்களா? ஏன்னா அதில் கொலஸ்ட்ரால் லெவல்ஸ்லாம் ரொம்ப அதிகம். ஹார்ட் அட்டாக்னா என்னென்னா இதயத்துக்கு போகிற ரத்த ஓட்டம் அடைப்பு ஏற்பட்டுரும். கார்டியாக் அரெஸ்ட் வந்து ஃபஸ்ட் அட்டாக்லேயும் வரலாம், பத்தாவது அட்டாக்லேயும் வரலாம்.
மோஸ்ட் ஆஃப் the time இந்த கார்டியாக் அரெஸ்ட் இல்லை ஹார்ட் அட்டாக் பார்த்தோம் அப்படின்னா யூஸ்வலாக வந்து நைட் நேரத்தில் தான் நடக்குது. அதுக்கு என்ன காரணம்?
ப்ளட் ப்ரெஷர்லேயும் வரலாம், டயபெட்டிஸ்லேயும் வரலாம். ஆனால் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரே இடம் சார், இங்கே ஒரு இடத்துல மட்டும்தான் சார், இங்கே ஒரு இடத்துல மட்டும் சுருக்கு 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 குத்துற மாதிரி இருக்குது. எல்லா இடத்துலையும் இல்லை, ஒரு இடம் மட்டும்தான். அது இதய வலி இல்லை. அந்த ஒரு செகண்ட் வருது போயிடுது, அதுக்கப்புறம் வலியே இல்லை. ஆனால் அந்த வலி பயங்கரமாக இருந்துச்சு எனக்கு. உள்ளே ஊசி ஏற்றுற மாதிரி சரக்குன்னு அப்படி வந்துச்சு. ஆனால் அடுத்த விஷயம் இல்லை, நான் அது மாரடைப்பு இல்லை.
இப்போ ஃபேமிலியில் யாருக்காவது அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னா அவருடைய பையனுக்கும் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சப்போஸ் நிறைய ப்ரான்ஸ், கிராப் அது ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கும் வந்து கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய நான்வெஜ் சாப்பிடுவாங்க, நைட்டு ஒழுங்காக தூங்க மாட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒல்லியாக இருக்கவங்களுக்கும் மாரடைப்பு வரும். ஹார்ட்டை பாதுகாக்கிறதுக்குன்னு வந்து நீங்கள் வந்து முதல்ல நல்லா தூங்கணும், அதான் ஃபஸ்ட்டு.
ஹார்ட் அட்டாக் வந்து விழுந்துடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசனாக என்ன சார் பண்ணணும்?
ரெஸ்பான்சிபிள் சிஸ்டம் ஃபஸ்ட்டு வந்து அவர் மயங்கி கீழே விழுறாரு, ஆனால் நெஞ்சு வலி நீங்கள் நினைக்கிறீங்க. சம்டைம்ஸ் வந்து நிறைய பேருக்கு மாரடைப்பு இல்லாமல் மயங்கி விழுந்திருப்பாங்க. அவங்கள உட்கார தூக்கி உட்கார வைக்க தான் பார்ப்பாங்க, படுக்க வச்சுட்டு காலை தூக்கிடுது. ஆனால் அப்பா வந்து க்ளீன் ஹேபிட் ஸ்மோக்கர் கிடையாது, அவர் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போகிற ஹார்ட் ஒர்க்கர். அந்த வயசுலேயே வந்துருச்சுன்னா அவங்களோட பசங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பத்து வருஷம் குறைச்சிக்கணும்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ettamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.